போன வீடியோவில் நான் ஸ்ரீலங்கா வியூ அப்புறம் ராமர் பாதம் பார்த்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் அதை விட பயங்கரமான இடம் அப்புறம் நம்ம அப்துல் கலாம் ஐயா வீட்டுக்கு போனதை பார்க்க போறீங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு பயங்கரமான பீச்சுக்கு போயிருப்பேன், அதையும் காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் நம்ம கைடு அண்ணா கிட்ட நிறையா விஷயங்களை கேட்டு முடிச்சுட்டு அப்படியே dhanushkodi பீச்சோட அழகா ரசிக்க பீச்சு கிட்ட போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் பீச் உள்ளே ரொம்ப தள்ளி போயிருந்தாங்க. அதை பார்த்துட்டு ஒரு போலீஸ்கார் மைக்கில் சொல்லிட்டு இருந்தார் வெளியே வர சொல்லி. நான் முன்ன சொன்ன மாதிரி தான் இங்கே ஃபுல்லாக நிறையா நம்ம வடக்கு நண்பர்கள் மற்றும் குடும்பங்கள் மட்டும்தான் இருந்தாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் பீச்சை பார்த்துட்டு அப்படியே மேலே வந்து உக்காந்துட்டோம். அப்போ சுற்றி பார்த்துட்டு இருந்தோமா, அப்போ நம்ம வடக்கு நண்பர்கள் நிறைய விதமான போஸ்ட்லாம் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே செம காமெடியாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்ப மனசு இல்லாமல் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாருங்களேன் எவ்வளோ கூட்டம்னு. உள்ள நிறைய மண் இருக்கனால காரு, ஆட்டோ, வேன் எல்லாம் இங்கேயே நிப்பாட்டியிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் ஆட்டோவில் வந்து பார்ப்பாங்கன்னு சொன்னேன்ல, அதோ வந்திருக்காங்க பாருங்க. சரி, நாங்கள் அப்படியே கடையை பார்த்துட்டு டிராஃபிக்கை டமாசா கடந்துட்டு அப்படியே கடலோட அழகை பார்த்துட்டு வேகமாக dhanushkodi பீச்சை விட்டு வர ஆரம்பிச்சிட்டோம். பா, என்ன மாதிரி வியூ! இந்த வியூ மட்டும் பாருங்களேன், சும்மா வேற மாதிரி இருக்கு. என்னால் இந்த மாதிரி அழகான வியூவெல்லாம் வர்ணிக்க முடியல. Because நானே ஒரு ட்ரீம் வேர்ல்டில் இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. சீரியஸாகவே dhanushkodi ஒரு ஜெம் தாங்க. ஏன்னா இங்கே அவ்வளோ அழகான இடங்கள் இருந்துச்சு. நான் அப்படியே அழகா ரசிச்சுட்டே இருந்தேன்னா அப்போ போகும்போது பார்த்த லைட் ஹவுஸ் கிட்ட ஒரு ஸ்டாப் போட்டோம். ஏன்னா இப்போ நான் காட்ட போகிற சர்ச்சை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பின்னாடி நிறைய ஸ்டோரிஸ்லாம் இருக்கான். பட் எனக்கு அவ்வளோவா தெரியாதனால நான் ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போயிட்டேன். பாருங்களேன், ரெண்டு பக்கமும் ஓப்பனாக இருந்துச்சு. அது கூடயே ஒரு ஏசப்பா ஃபோட்டோவும் உள்ளே வச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி அப்படியே போனால் ஒரு அழகான பீச் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தால் ரெண்டு ஓட்டை இருந்துச்சு. அதுக்குள்ளே என்னடா இருக்குன்னு பார்த்தா காசெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. எனக்கு என்னன்னே ஒன்றும் புரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. வண்டிக்கிட்டே ஒரு இளநீ கடை இருந்துச்சு. ரெண்டு நாளாக சரியான டிராவல் வேற. அது மட்டும் இல்லை, வெயிலே அலையிறதுனால உடம்பு டீஹைட்ரேஷன் ஆகிட போதுன்னு ஆளுக்கு ஒரு இளநியை வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே நம்ம கூட குடிச்ச நண்பர்களுக்கு அது சாதா இளநீ மாதிரி தான் தெரிஞ்சுது. எனக்கு மட்டும் தான் நம்ம dhanushkodi யில வந்து இளநீ குடிக்கிறோம்னு மனசுக்குள்ள ஒரு குதூகலமாக இருந்துச்சு. அப்படியே இளநியை குடிச்சு முடிச்சுட்டு வண்டி எடுத்துட்டு ஸ்பீடாக எங்கேயும் நிப்பாட்டாம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தரமான ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நான் இருக்க ஸ்பாட் தான் நீங்கள் நிறைய மூவிஸில் பார்த்துருப்பீங்க. ஏன் இப்போ வந்து ஜோ மூவில கூட ஒரு சாங்ல காமிச்சிருப்பாங்க. சரி வாங்க, நான் உங்களுக்கு அழகான இந்த பீச்சை காட்டுறேன். அந்த வியூவை பாருங்களேன். இல்ல இல்ல அந்த வாட்டர் கலரை பாருங்களேன். இல்ல வேணாம், அழகான அலைகளை பாருங்களேன், எப்படி சோப்பு நுர மாதிரி வருதுன்னு. ஐயோ சரி, எல்லாத்தையும் பாருங்க ஒண்ணு விடாம. நான் சொல்றதை விட இந்த கிளிப்ஸை பார்க்கும்போது உங்களுக்கே அவ்வளோ குட்டா ஃபீல் பண்ணுவீங்க. நாங்களும் ரொம்ப குட்டா ஃபீல் பண்ணி வர அலைகள்ல போய் நிக்கலான்னு போனா எங்களை ஒரு பிளாஸ்ட் பண்ணி அமுச்சிடுச்சு. ஐயோ செம்ம ஃபீலுங்க அதெல்லாம். ஏன்னா நான் சென்னையிலேருந்து கிளம்பும்போது ஏகப்பட்ட ப்ராப்ளம்ங்க மனசுக்குள்ள. பட் இந்த இடத்துக்கு வந்து இந்த மாதிரி அழகெல்லாம் பார்த்த வேன்னு மனசு ஃபுல்லாக ப்ராப்ளம் இல்லை, ஃபுல்லாக பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் அங்கேருந்து கிளம்பி கோதண்டராம கோயில் போகிறது தான் நம்ம பிளானு. அப்போதான் நம்ம அத்தை பையன் சொன்னா போகிற இடம் சும்மா பயங்கரமாக இருக்கும்னு.
இப்போ நம்ம போகிற கோதண்டராமர் டெம்பிள் கூட நிறையா ஸ்டோரிஸ்லாம் இருக்கான். என்னன்னா நம்ம ராவணன் இருக்கார்ல, அவரோட தம்பி ஒருத்தர் ராமர் கூட சேர்ந்தார்ல, அவருக்கு மன்னராக மகுடம் சூட்டின இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அங்கே ஒரு கோயிலே கட்டியிருக்காங்க. எனக்கு சீரியஸாகவே அங்கே இருக்கும்போது நான் கரண்ட் மைண்ட் செட்லேயே இல்லை, நான் அப்படியே ட்ரீம் வேர்ல்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். என்னன்னா ராமர் அந்த காலத்தில் வந்து என்னெல்லாம் பண்ணியிருப்பாரு. அப்புறம் இந்த கோதண்டராமர் டெம்பிளுக்கும் தனுஷ்கோடிக்குமே ஒரு ஏழு டு எட்டு கிலோமீட்டர் வரும். இப்போ வரவங்க ஆட்டோ காரு பைக்லாம் வச்சிருக்காங்க. ஸோ ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் அங்கே போயிடலாம். பட் அந்த காலத்தில் ராமர் எப்படிலாம் ட்ராவல் பண்ணியிருப்பாருன்னு யோசிச்சுட்டே வந்துட்டு இருந்தேன். அப்போ தான் நம்ம மச்சான் சொன்னால், நான் சொன்ன இடம் வந்துருச்சுன்னு. அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் போகும்போது ரெண்டு சைடும் தண்ணி இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குற இடத்துல வந்து ரெண்டு சைடும் தண்ணி இருக்குமா, நடுவில் இந்த பிரிட்ஜ் இருக்க மாதிரி பக்கத்தில் வந்து அந்த பீச் தண்ணி வந்து நல்லாவே தெரியுமா. ஸோ இப்போ நாங்கள் போகிற நேரத்தில் வந்து வத்தி இருந்தது. ஆனால் இந்த இடத்த நிறைய மூவிஸில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம் தண்ணியோடையே. அது மட்டும் இல்லை, நிறையா ஷார்ட் வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இந்த மிதக்கும் கல்லாம் காமிச்சிருப்பாங்களா, அது வந்து இந்த இடத்துல தான் காட்டுவாங்க, இந்த பீச்சில் தான். நாங்கள் அதெல்லாம் பார்க்கல, வெறும் இந்த கோயில் மட்டும் தான் பார்க்கலான்னு வந்திருக்கேன். பாருங்க, நான் சொன்ன ஸ்டோரி இந்த பேனரில் போட்டிருக்காங்க. சரி, நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
A few moments later.
நான் இப்போ தான் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தேன். உள்ள வீடியோஸ் எடுக்கக்கூடாதனால நான் எதுவுமே ஷூட் பண்ணலை. அங்கே ஒரு ஐயர் இருந்தார். வரவங்க எல்லாருக்கும் பொறுமையாக அந்த ஸ்டோரியை எக்ஸ்பிளைன் பண்ணார். உள்ள ராமர், சீதை, லக்ஷ்மணன், அனுமன், அப்புறம் விபீஷணரோட சிலைலாம் இருந்துச்சு. அது கூடயே நிறையா ஸ்டோரிஸ் வால்பேப்பர் இருந்துச்சு. கருடன் பற்றிலாம் போட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. வெளியே வந்தால் நிறைய குரங்கெல்லாம் இருந்துச்சு. ஆனால் நான் தான் அங்கே ஒரு திங்கிங் ப்ராசஸ்லேயே இருந்துட்டு இருந்தேன். இங்கே என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்படியே கொஞ்சம் ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருந்தோமா, அதாவது பீச் ரோட்டில் வந்துட்டு இருந்தோம்ல, அப்படியே ஃபாரஸ்ட்குள்ளே வர மாதிரி இருந்துச்சு. இந்த வியூவை பாருங்களேன், சும்மா சூப்பராக இருந்துச்சு. எனக்கு சீரியஸாகவே rameswaram dhanushkodi ரொம்பவே பிடிச்சி போச்சு. என் மனசில் ஒரே ஒரு யோசனை தான், யாருன்னா மூணு வேளை சாப்பாடு போட்டு இங்கேயே தங்கியான்னு கேட்டால் நான் டபுள் ஓகே சொல்லி அங்கேயே இருந்துடலான்னு ஒரு முடிவே பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த இடம் ரொம்பவே பிடிச்சி போச்சு. நான் அந்த இடத்த அவ்வளோ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி வாங்க, இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம். நம்ம மச்சான் ஒரு காட்டுக்குள்ளே வண்டியை விட்டான். என்னடான்னு கேட்டால் இப்போ போகிற இடம் தான் ஜடா தீர்த்தமா. இந்த இடத்தோட ஸ்டோரி என்னன்னா, ராமர் போரை முடிச்சுட்டு அவரோட பாடி ஃபுல்லாக இருந்த ராவணனோட பிளட்டை வாஷ் பண்ண இங்கே வந்தாருன்னு ஒரு ஹிஸ்டரியே இருக்கான். என் மச்சான் கதை சொல்ல சொல்ல நான் அப்படியே கற்பனை உலகத்துக்குள்ளே போயிட்டேன். நீங்களே பாருங்களேன் இந்த இடம் எப்படி இருக்குன்னு. ராமரும் அவரோட பதையும் எப்படி வந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். இங்கே என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். திடீர்னு எனக்கு ஒரு யோசனை என்னன்னா, இங்கே ராமர் அடிக்கடி வருவாரான்னு யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா நானே ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போது முக்கியமான நினைவுகளை ஞாபகம் வச்சுப்பேன். எதுக்குன்னா நெக்ஸ்ட் டைம் அங்கே போகும்போது ரிமைண்ட் பண்ணி பார்ப்பேன், ஒரு நல்ல ஃபீலாக இருக்கும். அவரே ஒரு பெரிய கடவுள், ஸோ வருவாருன்னு யோசிச்சுட்டு போனேன். உங்களுக்கே எதனா ஒப்பீனியன் இருந்தால் கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே வரும்போது பார்த்து வாங்க, வண்டிலாம் மாட்டிக்குது மண்ணில். நம்ம மச்சாவோட வண்டியும் மாட்டிக்கிச்சு, எப்படியோ வெளியே எடுத்துட்டோம். அப்புறம் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் ஒன் டே ட்ரிப்னால நிறைய இடத்த ஸ்கிப் பண்ணிட்டோம், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்னு.
அப்படியே rameswaram கிட்ட வரும்போது நம்ம அத்தை பையன் வாடா நம்ம அப்துல் கலாம் ஐயா வீட்டுக்கு போகலான்னு சொன்னான்.
எனக்கு செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு. சட்டுன்னு ஒரு சந்துக்குள்ளே போனால் அந்த சந்து நேமை பார்த்தோன்னா அப்துல் கலாம் ஹோம்னு இருந்துச்சு. அப்படியே சந்துக்குள்ளே போகணுன்னு வீடும் வந்துருச்சு. என்னால் சத்தியமாக நம்பவே முடியல. அவ்வளோ பெரிய லெஜெண்ட் ஒரு நார்மல் பர்சன் மாதிரி வாழ்ந்துருக்காருன்னு நினைக்கும் போது உடம்பே சிலுத்துச்சு. அப்படியே வண்டியை பார்க்கிங்கில் விட்டுட்டு மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஆர்ட் கேலரி இருந்துச்சு. அதுக்கு மேலே வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து ஷாப் வச்சுருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு ஆர்ட் கேலரி போனேன். அங்கே நிறையா விஷயங்களை பார்த்தேன். அவர் வாங்கின சர்டிஃபிகேட் இருந்துச்சு. அப்புறம் நிறைய அவார்ட்லாம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அவர் என்னெல்லாம் ஒர்க் பண்ணாருன்னு போட்டிருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸில் நேம் போர்டோடு இருந்துச்சு, ஏபிஜே அப்துல் கலாம்னு. பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. அப்படியே அங்கே நிறையா விஷயங்களை பார்த்துட்டு செகண்ட் ஃப்ளோரில் என்னெல்லாம் இருக்குன்னு ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா இப்போ நம்ம ஹோட்டலில் போய் செக் அவுட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு சென்னை போகிறது தான் பிளானு. அதனால் அங்கேருந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஸ்ட்ரெயிட்டாக ரூமில் போயிட்டு செக் அவுட்டும் பண்ணியாச்சு. அப்படியே கையோட கோயில் கிட்ட போய் ஸ்டாப்பிங்கும் முடிச்சுட்டு வண்டி எடுத்துட்டு பறக்க ஆரம்பிச்சிட்டோம். வண்டி எங்கேயும் நிப்பாட்டாமல் வந்தனால கொஞ்ச நேரத்திலே பாம்பன் பிரிட்ஜ் கிட்ட வந்துட்டோம். இங்கே ஒரு ஸ்டாப்பிங் போட்டோம். ஏன்னா வீட்டுக்கு கருவாடு வாங்கிட்டு போகலான்னு. நான் காட்டுற கடையை யூடியூப் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த ஆட்டோக்காரனால காமெடி கண்டென்ட் பண்ணுவாங்கல்ல, அவங்க இங்கே தான் பண்ணுவாங்க போல. சரி பாருங்களேன் எவ்வளோ விதவிதமான கருவாடுலாம் வச்சிருக்காங்கன்னு. நாங்கள் அப்படியே தேவையானதை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் திருப்பி பாம்பன் பிரிட்ஜ் ஏற போகிறோம். பாம்பன் பிரிட்ஜோட அழகே அழகு தான். இப்போ பாருங்களேன் எவ்வளோ கழுகு அப்புறம் பருந்தெல்லாம் இருக்குன்னு. போட்லாம் அழகாக நிற்க வச்சிருந்தாங்க. சீரியஸாகவே rameshwaram ஒரு புனித பூமி, புனித பூமி தாங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. எனக்கு ஏதோ சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சுங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லான ஸ்கையை நான் பார்த்ததே இல்லைங்க. இங்கே வெயிலும் அவ்வளோவா தெரியல. ஒரு வேளை பீச் கிட்டே இருக்கனால என்னவோ. சரி இப்போ நம்ம சென்னை போகிறதுக்கு முன்னாடி ஒரு பீச்சுக்கு போக போகிறோம். ஃபாரின் பீச் மாதிரி ஒரு தரமான பீச் இருக்குங்க இங்கே. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பாம்பன் பீச் கீழேயே ஒரு ஸ்பாட் இருக்கு. இங்கே வந்தீங்கன்னா நல்லா பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பீச்சில் குளிச்சுட்டு அப்புறம் இங்கே பிரைவேட் பாத்ரூம்ஸ் அண்ட் ரூம்ஸ் இருக்கு. வேணும்னா ஃப்ரெஷ் ஆகலாம். ஆனால் என்ட்ரி சார்ஜஸ் இருக்கு. நாங்கள் சும்மா அப்படியே உள்ள ஒரு ரவுண்ட் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஆரியமான் பீச்சுக்கு வண்டியை விட்டுட்டோம். இப்போ நம்ம போகிற பீச்சுக்கு என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா இங்கே இருக்க சீயோட கலர் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே இருக்க வாட்டரோட கலர் வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்குமா. அது கூடயே தரமான டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு சொன்னாங்க. ஸோ போய் பார்க்கலாமேனு வண்டியை விட்டுட்டோம். இது எங்கே இருக்குன்னா rameswaram டு ராமநாதம் போகிற வழியில் கரெக்டாக நேம் போர்டு வரும். அங்கே ஒரு ரைட் எடுத்து அப்படியே ஊருக்குள்ளே போயிட்டே இருந்தால் ரயில்வே ட்ராக் எல்லாம் வரும். அப்படியே ரோடை ஃபாலோ பண்ணிட்டு போனால் ஆரியமான் பீச் வந்துடும். பாருங்களேன் செம சூப்பராக இருக்குல்ல. இந்த பிளேஸில் இருக்க மரம்லாம் பயங்கரமாக இருந்தது. அந்த சீ கலரும் அதை விட பயங்கரமாக இருந்துச்சு. இங்கேருந்து பீச்சை பார்த்தா சும்மா வேற மாதிரி. எப்போ குளிப்போன்னு காத்துட்டு இருந்தேன். அதனால டக்குன்னு கடல் கிட்ட போக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். என் சின்ன அட்வைஸ், போகும்போது ஸ்லிப்பர் போட்டு போங்க. ஏன்னா மண்ணு செம்ம சூடு. வெயில் நம்மளுக்கு தான் தெரில, ஆனால் சாண்டில் நடக்கும்போது செம்ம சூடுப்பா. எப்படி பீச் கிட்ட வந்துட்டோம். பாருங்களேன் பீச் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இந்த மாதிரி பீச்சை நம்ம ஈஸியாக சைடில் பார்த்துருக்கேன். Trees and water. But water இந்த அளவு கிறிஸ்டல் கிளியராக இருக்காது. பாருங்க நான் கை வச்சே காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். செம்ம வைப்புங்க இந்த இடம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் வாட்டர் போட்டு நிறையா வாட்டர் சம்மந்தப்பட்ட கேம்ஸ்லாம் இருந்துச்சு. இங்கே நிறையா ஜெல்லி ஃபிஷ் வருமா, ஸோ பார்த்து குளிக்கணும். பட் நாங்கள் குளிக்கும் போது ஒரு ஜெல்லி ஃபிஷ்ஷும் வரல. ஆனால் மீன்லாம் நிறைய ஓடிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. நான் கையிலலாம் பிடிச்சேன். இங்கே எப்போனா டால்ஃபின்ஸ்லாம் வரும்னு சொன்னாங்க.
ஸோ நீங்கள் rameswaram வந்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டு போங்க. நாங்கள் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். வெளியே நிறைய கையேந்தி பவன் இருந்துச்சு. ஸோ வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வண்டி எடுத்துட்டு சென்னைக்கு பறக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த rameswaram ட்ரிப்பில் நான் நிறைய விஷயங்களை பார்த்தேன், நிறைய நியூ திங்ஸை கற்றுக்கிட்டேன். சீரியஸாக சொல்கிறேன், ஒரு நாள் ட்ரிப்பு போட்டதை நினச்சி நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன். ஒரு சொர்க்கத்தில் இருந்த போல இருந்துச்சு. அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். நல்ல மனிதர்களை பார்த்தேன், வேற வேற ஸ்டேட் பீப்புள்ஸை பார்த்தேன். உண்மையிலே rameswaram புனித பூமி தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப நல்ல ஃபீல் கொடுத்துச்சு. அங்கே நெக்ஸ்ட் எப்போ வருவேன்னு தெரில, பட் வந்தால் ஒன் வீக் ஸ்டே பண்ணுற போல தான் வருவேன். வேற ஸ்டேட் பீப்புளுக்கு ராமேஸ்வரமோட அருமை நல்லாவே தெரியுது. மக்களே, நம்ம தமிழ்நாட்டில் இருக்க என்ன மாதிரி நிறையா பேருக்கு இதோட அருமையே தெரியல. ஸோ ப்ளீஸ் ஒரு நல்ல நாளாக பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. சீரியஸாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மணிக்கு இந்த இடம் ரொம்பவே ஒர்த்தானது. எதனா விஷயம் என்கிட்ட சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை விட ஒரு பயங்கரமான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, see you the next video.